தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் வீட்டில் மின் கட்டணம் குறையணுமா? உங்கள் வீட்டில் மின் கட்டணம் குறையணுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். பொதுவாக ஐநூறு யூனிட் வரை மின் கட்டணம் குறைவாக இருக்கும். ஐநூறு யூனிட்டுக்கு மேலே போனால் மின் கட்டணம் மின் கட்டணமானது இரண்டு மடங்காக உயரும். ஆகவே ஐநூறு யூனிட் யூனிட்டுக்குள் குறைவாக இருக்கும்படி நாம் பார்த்து பார்த்து மின் மின்சாரத்தை உபயோகிப்போம். தற்பொழுது மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். எண்ணூறு ரூபாய் வருபவர்கள் கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட வேண்டியது வரும். இருமடங்கு மின் கட்டணம் உயரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த சூழ்நிலையில் மின் கட்டணத்தை குறைக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்பட்டுள்ளது. அதற்கு மின்சார உபயோகத்தை நாம் குறைக்க வேண்டும். எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலிலே வீடுகளிலே டியூப்லைட் மற்றும் மஞ்சள் கலரில் எரிகிற குண்டு பல்பு போட்டிருப்போம். டியூப்லைட், மஞ்சள் கலரில் எரிகிற குண்டு பல்பு, இந்த ரெண்டு பல்பையும் அகற்றி விடுங்கள். அதற்கு பதிலாக எல்இடி பல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, குண்டு பல்ப், வெள்ளை கலரில் எரியக்கூடிய குண்டு பல்பு, எல்இடி பல்புன்னு மின்சார எலக்ட்ரிக் கடையில் கேட்டு வாங்குங்க. அதை வாங்கி மாட்டிக்கோங்க. வாங்கி மாட்டினீங்கன்னா உங்களுடைய மின்சார உபயோகம் வழக்கமாக வர்றதில் வந்து வழக்கமாக வர்றதை விட பாதியாக தான் வரும். அதாவது வந்து டியூப்லைட்டுக்கு ஆகிற மின்சார உபயோகத்தை விட எல்இடி பல்ப் யூஸ் பண்ணிங்கன்னா பாதி தான் வரும். மஞ்சள் பல்பு, குண்டு பல்பு இருக்கும் பார்த்தீங்களா, மஞ்சள் கலரில், அந்த பல்ப் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து பத்து மடங்கு வந்து உங்களுக்கு யூனிட் அதிகப்படுத்தும். அதனால் மஞ்சள் கலரில் எரியக்கூடிய குண்டு பல்பை பயன்படுத்தாதீங்க, டியூப்லைட்டையும் பயன்படுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக வெள்ளை கலரில் எரிகிற வெள்ளை கலரில் எரிகின்ற எல்இடி குண்டு பல்பு அதை வாங்கி மாட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய மின்சாரத்தை நீங்கள் சேமிக்க முடியும், மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்த முடியும், மின் உபயோகத்தை குறைக்க முடியும், இபி பில்லு நமக்கு குறையும்.